நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையற்ற ஒரு அரசாக இருக்குது. விமர்சனங்களை தாங்கக்கூடிய அந்த பக்குவம் அவங்கள்ட்ட இல்லை. ஒன்று அச்சுறுத்துறாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பண்ணி பேச விடாமல் பல பல தடுக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து udhayanidhi stalin வந்து துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு ஆகிற அளவுக்கு அவர் என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் உதயநிதி பேசாரான்னா திராவிட இயக்க வரலாறு குறித்தோ இல்லை மாநில சுயாட்சி குறித்தோ பேசாரான்னா பேசல.
ம்.
ஏன்னா அவருக்கு அதை பற்றி எந்த புரிதலும் கிடையாது.
ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த வரலாறு, இந்த பார்வை, இந்த சமூக நீதி அதை பற்றி எந்த பார்வையும் இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் அந்த குடும்பத்தில் பிறந்ததாலேயே இன்னும் இந்த பொறுப்புக்கு அமர்த்தப்படுறார். சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசிய கருத்தை மேற்கோள் காட்டி பேசினா கூட வழக்கு கிடையாது.
ம்.
நான் மேற்கோள் காட்டி சவுக்கு சங்கரோட பேச்சை பேசினா அது வழக்கு கிடையாது.
ம்.
அப்படி இருக்கப்ப இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஆமோதிச்சார், ஆமான்னு உடன்பட்டார், அவ்வளவுதான். அதுக்காக அவரை வந்து கைது பண்ணுவாங்க அப்படின்னா பேசின பேச்சுக்காக அவர் வீட்டில் அலுவலகத்தை சோதனை போடுவாங்க, தோட்டத்தை சோதனை போடுவாங்கன்னா இது அடக்குமுறையோட ஒரு வடிவம்.
ம்.
இந்த மறைமுகமாக சொல்ற செய்தி என்னன்னா திமுகவுக்கு எதிராக இயங்கக்கூடியவங்களுக்கு இதுதான் நிலைமை.
படி திருமாவர்களோ கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த யாருமே இது அடக்குமுறைன்னு பார்க்கவே இல்லை. அவங்க கண்ணுக்கு சரியா தானே இருக்கு. அடக்குமுறையா இருந்தா குரல் கொடுத்துப்பார்ல திருமாவர்கள் உட்பட.
ஒருவேளை ஒருவேளை இது அதிமுக ஆட்சியாக இருந்திருந்தா திமுக கூட்டு இல்லைன்னு திருமா இல்லைன்னா கடுமையாக கொண்டு கொடுத்துருப்பாங்க.
ஆ. ம். ம்.
இங்கே திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் போர் குணத்தையும் போராட்ட உணவையும் இழந்துட்டாங்க.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து நான்காம் ஆண்டுல இருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு ரிசல்ட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நிறைய மாறுதல்கள் வந்து ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா உதயநிதி அவர்கள் இம்முறை கண்டிப்பா துணை முதலமைச்சர் ஆவார்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இன்னைக்கே வந்து udhayanidhi stalin துணை முதலமைச்சர் போல தான் செயல்படுறாரு. அதிகார மையமாக அவர் தான் விளங்குறாரு, எல்லாம் அவர் தான் முடிவு பண்ணுறாரு.
ம். ம்.
அதனால் அதிகாரப்பூர்வமாக துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டாலும் வியப்புக்கெல்லாம் ஒன்றும் இடம் இல்லை.
ம்.
ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன். இன்றைக்கே அவர் தான் கடந்த ஆண்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, ஏன்னோ தாமதமாயிடுச்சு.
ம்.
இப்போ ஒருவேளை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் வந்து திமுகவுக்கு சாதகமாக அமைஞ்சால் அவர் தான் காரணம் அந்த வெற்றிக்குன்னு சொல்லிட்டு அவர் கொடுப்பாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து திமுக வந்து முப்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்ற பிறகு அவரோட பரப்புரை தான் பாஜக வீழ்த்துச்சுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இளைஞரணி பொறுப்பு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதே போல் இப்போ வெற்றி பெற்றாங்கன்னா அதை காரணமாக வச்சு கொடுக்கப்படலாம். அது ஒன்றும் வியப்பு கிடம் இல்லை. அந்த கட்சிங்கிறதே அந்த குடும்பத்துக்கு தானே.
இப்போ முதலமைச்சருடைய உடல்நிலை வந்து சரியில்லை, அதை காரணம் காட்டி தானே கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவர் வந்து சரியாக இருக்காரு, எல்லாமே தெரிஞ்சுதான் முதல்வருக்கு நட அவர் தெரிஞ்சால் எல்லாமே நடக்குது, உடல்நிலையும் சீராக தான் இருக்குது. அப்படின்றப்போ கொடுக்க வேண்டிய தேவையே இங்கே இல்லையே.
இல்லை, முதல்ல ஐயா ஸ்டாலினுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்குதாங்கிறது ஒன்று, தெரிஞ்சாலும் என்ன பண்ண முடியுங்கிறது ரெண்டு.
இல்லை, வந்து நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவருக்கு தெரிஞ்சுதானே எல்லாமே நடக்கும், அவர் சரியாக தானே இருக்கு.
அப்படின்னு யார் சொல்கிறா? யார் நம்பர் ஒன்னு சொல்கிறா?
திமுக தான் சொல்கிறாங்க.
திமுக தான் சொல்லுவாங்க, அப்புறம் யார் சொல்ல முடியும்?
ம். ம்.
அதனால அது ஒன்றும் வியப்பு கிடம் இல்லை. ஒன்று என்ன சொல்கிறது, என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் என்ன சொல்லப்படுச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் அப்பா பண்ண தப்ப நீ பண்ணிடாத, உங்கள் அப்பா வந்து உன்னை கடைசி காலத்தில் அவர் நிதானம் இழந்த பிறகு தான் உனக்கு உள்ளே வச்சார், பொறுப்பில் அமர்த்தினார்.
ம். ம்.
அதே போல் பண்ணிடாத, உன் காலத்திலேயே வந்து உதயநிதியை மேலே கொண்டு வந்துரு அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால் கொண்டு வருவாங்க. அந்த கட்சிங்கிறது குடும்பத்துக்கானது தான்.
ம்.
அண்ணா வந்து கட்சி தொடங்கி ஆட்சி பிடிக்கிற சமயத்தில் பதவியேற்பு விழாவுக்கு தன் மனைவி ராணி அழைத்து போக மறுத்து சொல்கிறாரு.
ம். ம்.
கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணுங்கிறாரு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து திமுகங்கிறது ஒரு குடும்ப சொத்தாக மாறி போனது.
ம்.
கடந்த காலத்தில் கருணாநிதி குடும்ப சொத்து, இன்னைக்கு அதுவும் கிடையாது, ஸ்டாலின் குடும்ப சொத்து.
ம். ம்.
இவர் இன்னைக்கு உதயநிதி வர்றதை வந்து வியப்பாலாம் பார்க்க தேவையில்லை.
ம்.
இன்பநிதிக்கே துண்டு போட்டு வச்சுட்டாங்க.
ம்.
இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. அது எந்த சனதமும் இல்லாமல் கடந்து போகுது.
ம்.
அப்போ இதெல்லாம் வியப்பு கிடம் இல்லையே, அது இயல்பு தானே.
ம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக யாராவது திமுக விமர்சனம் பண்ணாலும், இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஏற்கனவே கடந்த முறை தள்ளி போயிடுச்சு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. உதயநிதி அவர்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து துணை முதலமைச்சர் கொடுக்கணுமா அப்படி விமர்சனம் பண்ணாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் இருந்தா அதனால தான் கடந்தே போயிடுச்சு. குறிப்பாக வந்து இப்போ சிறையில் இருக்கக்கூடிய savukku shankar அதை விமர்சனம் பண்ணியிருந்தார். கண்டிப்பாக இளவரசர் ஆகிறார், இளவரசர் வந்து முதலமைச்சராக துணை முதலமைச்சராக போறார் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இந்த விமர்சனங்கள்லாம் வைக்கிறதுனால திமுக வந்து எதுக்கு விமர்சனங்கள்லாம் அப்படின்றதுனால வந்து இப்போ நம்ம பேசுகிற இந்த டாக்குமே அவங்க இல்லாமல் பண்ணிடுவாங்களோ, துணை முதலமைச்சர் ஆக்காம பண்ணிடுவாங்களோ?
இல்லை, இந்த தடவை ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதில் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையற்ற ஒரு அரசாக இருக்குது. விமர்சனங்களை தாங்கக்கூடிய அந்த பக்குவம் மட்டும் இல்லை. ஒன்று அச்சுறுத்துறாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணி பேச விடாமல் பல பேரை தடுக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து udhayanidhi stalin வந்து துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு ஆகிற அளவுக்கு அவர் என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். திமுகவில் வந்து கொள்கை கோட்பாடு எல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
இளைஞரணி சார்பாக மாநிலம் முழுக்க பயிற்சி பாசம் நடத்தினாங்க. திராவிட இயக்க வரலாறு, அப்புறம் மாநில சுயாட்சி, ரெண்டு தலைப்பில் பயிற்சி கூட்டம் நடத்தினாங்க.
ம்.
இந்த ரெண்டு தலைப்பில் ஒரு தலைப்பில் எங்கேயாவது ஒரு இடத்துல உதயநிதி பேசுறாருன்னா திராவிட இயக்க வரலாறு குறித்தோ இல்லை மாநில சுயாட்சி குறித்தோ பேசுறாருன்னா பேசல.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு அதை பற்றி எந்த புரிதலும் கிடையாது.
ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த வரலாறு, இந்த பார்வை, இந்த சமூக நீதி அதை பற்றி எந்த பார்வையும் இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் அந்த குடும்பத்தில் பிறந்ததாலேயே இன்னும் இந்த பொறுப்புக்கு அமர்த்தப்படுறார்.
ம்.
அதான் சாபக்கேடு, கால கொடுமை. கேட்டால் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு.
ம்.
மாநாடு பேர் சனாதன ஒழிப்பு மாநாடு.
ம்.
அங்கே போய் ஒரு ஆழமாக கருத்திலாக ஒன்றும் பேசல.
ம்.
சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் சனாதனத்தை ஒழிக்கணும், எப்படி கொசு ஒழிச்சோமோ டெங்கு ஒழிச்சோமோ அதை போய் ஒழிக்கணும்னு சொல்லிடுறாரு.
ம். இல்லை, அதை பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் தானே.
அது அந்த மாநாட்டில் போய் என்ன பேச முடியும்?
ம்.
சனாதன ஒழிப்பு மாநாட்டில் சனாதனத்தை ஒழிக்கணும் தான் பேச முடியும்.
ம்.
அவ்வளோதான் பேசினேன். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டெம்ப்ளேட் தான்.
ம்.
சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுறாரு. அதை பாஜக ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு வட மாநிலங்களில் வந்து பிரச்சனையாக மாற்றுது.
ம்.
அந்த சமயத்தில் உதயநிதி என்ன சொன்னார் அப்படின்னா, திரும்ப நெல்லை தூத்துக்குடி அந்த ஊரில் நினைக்கிறேன், அங்கே பேசுகிறப்ப சொல்கிறாரு, நான் குறிப்பிட்டு எந்த மதத்தையும் சொல்லலை, எல்லா மதத்தையும் தான் சொன்னேங்கிறார்.
ம். ம்.
அப்போவே சனாதன ஒழிப்பில் வந்து திமுக பின்வாங்கிருச்சு.
ம்.
ஏன்னா சனாதனம்ங்கிற ஒன்று மற்ற சமயங்களில், மற்ற மார்க்கங்களில், மற்ற மதங்களில் எங்கே இருக்குது?
இல்லை, இல்லை.
இஸ்லாத்தில் வந்து பிரிவுகள் இருக்கலாம், பிளவுகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் பிறப்பின் வழியே உயிர் தாழ்வு வந்து அந்த இஸ்லாத்தை கற்பிக்கலை.
ம்.
இந்திய சமூகத்தில் வந்து இங்கே அகமது பட்டேல் அப்படின்னு ஒருத்தர் போட்டாலும் அது இந்து மதத்தோட தாக்கம்.
ம்.
தேவாலயங்கள்ல இன்னைக்கு வந்து நெல்லையிலையும் கன்னியாகுமரியிலையும் சாதியை பாகுபாடு இருக்கலாம். ஆனால் ரோமிலையோ இத்தாலிலேயோ அங்கெல்லாம் பிரான்ஸ்லேயோ இல்லை. அப்போ அதுவும் இந்திய சமூகத்தின் தாக்கம் தான். இஸ்லாங்கிற மதத்தில் பிளவு இருக்கலாம், பிரிவு இருக்கலாம். கிறித்துவ ச சமயத்தில் வந்து அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தேவாலயங்களில் பாகுபாடு இருக்கலாம். ஆனால் அந்த இஸ்லாமோ கிறித்துவமோ அடிப்படையில் பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கிற சாதிங்கிற கட்டமைப்பை கொண்டு இல்லை. அந்த கட்டமைப்பே கிடையாது. அது வந்து பிறப்பின் வழியே அந்த வேறுபாட்டை போதிக்கல. ஆனால் இந்து மதமே அடிப்படையில் உயர்வு தாழ்வை போதிக்குது, சாதிங்கிற சனாதன கட்டமைப்பை கொண்டு இருக்கு. சனாதனம்னா என்ன? சாதி தான், சாதிய கட்டமைப்பு தான். அப்போ இந்து மதத்தை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லாம நான் எல்லா மதத்தையும் தான் சொன்னேன்னு சொல்றப்பே அங்கேயே பின்வாங்கிட்டார். ஆனால் அம்பேத்கர் வந்து நான் இந்துவா பிறந்துட்டேன், இந்துவா இறக்க மாட்டேன்னு சொன்னது காரணம் இந்த சாதிங்கிற சனாதன கட்டமைப்பு. அதெல்லாம் இந்து மதத்தை விட்டு அவர் பௌத்த மதத்துக்கு மாறுறாரு. நாங்கள் வந்து இந்துக்கள்ல நாம வைதிகத்துக்கு எதிரான சைவத்தை வைணவ தலைவனும், நாம ஒருபோது இந்துக்கள்லாம் பரப்புரை பண்றோம். ஆமா, ஆனா திமுக வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்றதுன்னா, நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள், நாங்க இந்துக்கள் இல்லைன்னா யாரு இந்துக்கள்னு கேட்குது. அப்ப எங்க சனாதனத்தை ஒழிக்க போகுது? அப்ப udhayanidhi stalin திட்டமிட்டு வந்து ஊதி பெருசாக்கி ஒரு பிம்பமா கட்டுறாங்க. இங்க வந்து நெல்லை தூத்துக்குடியில வெள்ள சிக்கல். அப்ப வந்து நிர்மலா சீதாராமனை நோக்கி இதை நான் உங்க அப்பா விட்டு சொத்தா, நிதியை தர மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே இங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் தென்னகத்திலிருந்து ஒரு போர்க்குரல், அண்ணாவுக்கு பிறகு உதய அண்ணா தான் அப்படின்னு அப்படியே சிலாகிக்கிறாங்க. ஆனா என்னன்னா அதே சமயத்துல திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் ஐயா டி ஆர் பாலு போய் டெல்லியில போய் அமித்ஷா பார்க்குறாரு, பார்த்துட்டு வர்றாரு, ரெண்டு முறை பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, மத்திய அரசு மத்திய அரசு தமிழ்நாட்டின் மீது கவலை கொண்டிருக்கு, கரிசனம் கொண்டிருக்கு, அவங்க வஞ்சிக்கிற நோக்கம் இல்லை, அமித்ஷா பொறுப்புள்ள அமைச்சர் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு நிதியமைச்சர் போய் ஒரு பேரிடர் காலத்தை பார்வையிட்டதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு நிர்மலா சீதாராமனுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார். அப்ப எல்லாமே திமுக இரட்டை நிலைப்பாடு. இந்த உதயநிதியை வந்து அந்த குடும்பத்துல பிறந்தால்தான் அந்த இடத்துல அமர்த்துறாங்க. ஒரு தடவை கே என் நேரு கூட சொல்லியிருந்தாரு, அந்த குடும்பத்துல யார் வந்தாலும் தலைவராக ஏற்றுக்குவோம் அப்படின்னு. அப்படிதான் உதயநிதி ஏற்றுக்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுல வந்து ஒரு ஒடுக்குமுறையை வந்து இன்னைக்கு பாய்ச்சுறாங்க. இணையத்துல எழுதுறவங்க பேசுறவங்க எப்படியா ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. savukku shankar பேசி அந்த கருத்து ஒருபோதும் ஏற்படுவதில்லை. நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், அதை எதுக்குறோம், அது அவதூறான பேச்சு. அந்த பேச்சுக்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைங்கிற அடிப்படையில் வழக்கு, கைது, சிறைங்கிற இடத்துக்கு போவாங்கன்னா நமக்கு ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை கடந்து ஒரு பழிவாங்கு போக்கு இருக்குங்கிறப்ப தான் நம்ம கண்டிக்கணும். savukku shankar நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் போக வரல. இது யாருக்கு நடந்தாலும் தப்பு தப்பு தான். அதில் வந்து அந்த வீட்டில் கஞ்சா பொட்டலாம் எடுத்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அலுவலகத்துக்கு வந்து பூட்டு போட்டது, அப்புறம் வந்து சிறைக்குள்ளே வச்சு தாக்கி கையை ஒடிச்சது, அப்புறம் வந்து அந்த காவலர்கள் வந்து கொண்டு போகிறப்ப கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி கொண்டு போகிறப்ப தாக்குனது, இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது சம்மந்தமே இல்லாமல் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணுறது அது அபத்தம்.
ஏன்னா இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசிய கருத்தை மேற்கோள் காட்டி பேசினா கூட வழக்கு கிடையாது. நான் மேற்கோள் காட்டி savukku shankar ஓட பேச்சை பேசினா அது வழக்கு கிடையாது. அப்படி இருக்கப்ப இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஆமோதிச்சார், ஆமான்னு உடன்பட்டார், அவ்வளவுதான். அதுக்காக அவரை வந்து கைது பண்ணுவாங்க அப்படின்னா பேசின பேச்சுக்காக அவர் வீட்டில் அலுவலகத்தை சோதனை போடுவாங்க, தோட்டத்தை சோதனை போடுவாங்கன்னா இது அடக்குமுறையோட ஒரு வடிவம். இதை மறைமுகமாக சொல்ற செய்தி என்னன்னா திமுகவுக்கு எதிராக இயங்கக்கூடியவங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்ல விருப்பப்படுறாங்க.
இதெல்லாம் அடக்குமுறை வடிவம் நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் savukku shankar ஐ வந்து காவலர்கள் தாக்குனது வந்து உறுதி வந்து செய்யப்படல, அது அவரு தான் சொல்லிட்டு இருக்காரு காவலர்கள் தாக்குனாங்க சொல்லிட்டு. அந்த கை அடிபட்டது ஏற்கனவே அது ஃப்ராக்சரான கைன்னு சொல்றாங்க, அந்த விபத்துல அது ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இப்ப நீங்க அடக்குமுறைன்னு வார்த்தை பயன்படுத்துனீங்க. திமுக கூட்டணியில நீங்க திமுக தவிர்த்துட்டு மற்றபடி விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், வேல்முருகன், இப்போ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்காளர்களாக பார்க்கப்படுறாங்க. ஃபெலிக்ஸ் அவருடைய கைதுக்கு வந்து அருண் சீமான் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் பேசியிருந்தாங்க. மற்றபடி திருமா அவர்களோ கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த யாருமே இது அடக்குமுறைன்னு பார்க்கவே இல்லை. அவங்க கண்ணுக்கு சரியா தானே இருக்கு. அடக்குமுறையா இருந்தால் குரல் கொடுத்துப்பார்ல திருமா அவர்கள் உட்பட.
ஒருவேளை ஒருவேளை இது அதிமுக ஆட்சியா இருந்திருந்தா திமுக கூட்டணி இல்லைன்னு திருமா இல்லைன்னா கடுமையாக குரல் கொடுத்துருப்பாங்க. இங்கே திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் போர் குணத்தையும் போராட்ட உணவையும் இழந்துட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் அப்படி போராடும், ஒருத்தன் கேள்வி எழுப்புறான் போராடுறான்னா நீ கம்யூனிஸ்டான்னு கேட்ட வரலாறு உண்டு தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுகவோட ஒரு பிரிவு போல மாறி போச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க தற்சார்போடு இயங்கலை, அந்த கட்சி இயக்கத்துக்கே வந்து திமுகவோட தயவு தேவைப்படுது. ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் யார்கிட்டையும் காசு அங்கே வாங்க மாட்டோம், நான் மக்கள்கிட்ட வந்து உண்டியிலேருந்து அந்த பெறக்கூடிய பணம் மட்டும்தான் எங்களுக்கான பணம்னாங்க. ஆனால் திமுக கிட்ட பல கோடிகளை இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வாங்கியிருக்கு. அதே போல் இங்கே எல்லா கட்சிகளுக்கும் மறைமுகமாக காசு தர்றாங்க, ஒவ்வொரு மாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன் விளைவாக திமுக எதிர்த்து பேசுவதற்கான தார்மீகத்தை தகுதியை இழந்துடுறாங்க. முதல்ல தேர்தல் உடன்பாடும்பாங்க, தேர்தல் உடன்பாடு தேர்தலில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுகவோட அதிமுகவோட சந்திச்சா கூட தேர்தல் முடிஞ்ச பிறகாக ஒரு அரசை எதிர்த்து எப்படி போராடுவாங்களோ எப்படி கொள் கொடுப்பாங்களோ அப்படி கொள் கொடுத்து வந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. திமுக செய்யக்கூடிய அநியாயங்களுக்கெல்லாம் நியாயம் கற்பிக்கக்கூடிய வேலையை வந்து விசிகாவும் செய்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் செய்யும் செய்யுது. அதனால் அவங்க பேச மாட்டாங்க, ஒருபோதும் பேச வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர் கையை ஒடிஞ்சிருக்கேன்னு கேட்குறப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை சொல்றாரு, உள்ளே போனப்ப மற்ற சிறைவாசிகளோட ஒரு பகை ஏற்பட்டிருக்கலாம், பகை ஏற்பட்டு அவங்க தாக்கிருக்கலாங்கிற. ஒரே நாளில் எப்படி பகை வரும்? முதல் கேள்வி. ரெண்டாவது, சிறைக்குள்ள தாக்குற அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு காவல்துறை? அங்கே காவலர்கள் என்ன பண்றாங்க? அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு தெரியுமே, சென்னையில் பல பேரோட கையை முறிச்சிட்டு காலை ஒடிச்சிட்டு பாத்ரூம் வலிக்கு விழுந்தாங்கன்னு கதை கட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்து தான் இருக்கும், அதோட ஒரு வடிவம் தான். இதில் என்னன்னா அவர் பெண் காவலரை இழிவாக பேசிட்டாருங்கிறாங்க. அது வன்மையாக கண்டிக்கிறதுக்கு நான் ஒருபோதும் அதை நியாயப்படுத்தவே முடியாது. அதற்கான அந்த சட்டப்பூர்வ நடவடிக்கையை வர வைக்கிறோம். அதே சமயத்தில் இன்னொரு கேள்வி வருது, ராஜேஷ் சாஸ்னு ஒரு அதிகாரி, அவர் சிறப்பு டிஜிபியாக இருந்தவர்.
ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கிற காலகட்டத்தில் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்வு, எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கிற நிகழ்வு. அதுக்கு போகிறப்ப ஒரு பெண் எஸ்பியும் வந்து அங்கே பாதுகாப்புக்கு வர்றாங்க. அந்த பெண் எஸ்பிகிட்ட வந்து காருக்குள்ளே வச்சு தவறாக நடந்துக்கிறாரு இந்த ராஜேஷ் தாஸ். அவர் மேலே சிபிசிஐடி வழக்கு போடப்பட்டு வழக்கு போடப்பட்டு வழக்கு நடக்குது, விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடக்குது. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாறு அன்னைக்கு விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், அந்த நீதிமன்றம் வந்து ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் பத்தாயிரம் அபராதம் விதிக்குது. அதுக்கு எதிராக வந்து மேல்முறையீடு பண்றார் ராஜேஷ் தாஸ். மேல்முறையீடு பண்ண பிறகு அது எங்கே போகுது அப்படின்னா விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் போகுது. அந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்பை உறுதி செய்யுது. அதுக்கு முறை சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு, அங்கேயும் தீர்ப்பை வந்து உறுதி செய்றாங்க. கடைசியாக வந்து உச்சநீதிமன்றம் போறாரு. உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த நேரில் பார்த்ததுக்கான சாட்சி கிடையாது, வெறுமனே வந்து அவங்க கொடுத்த புகார் அடிப்படையில் வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொன்ன பிறகு அந்த தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. தண்டனையை நிறுத்தி வச்சது முந்த நாள் நாலு நாள் மே பதினேழாம் தேதி மே பதினேழாம் தேதி நிறுத்தி வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டது, தீர்ப்பு கொடுக்கப்பட்டது ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பதிமூணு பன்னெண்டு பன்னெண்டு பதினோரு மாதம் இருக்கு. பதினோரு மாதம் ஒரு இடத்துல பதினோரு மாதம் பத்து மாதத்துக்கிட்ட வருது. அப்போ இந்த பதினோரு மாதம் பத்து மாதத்துக்கிட்ட அவர் தண்டனை குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஒருத்தர், அவர் அந்த பத்து பதினோரு மாசமா கைது பண்ணாம திமுக அரசு என்ன பண்ணுச்சு? தலைமறைவு ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. பதினோரு மாசமா பிடிக்க முடியல கூடாது. அப்ப இது எல்லாமே அவரை வந்து கைது பண்ணக்கூடாதுன்னு விட்டது. கடைசியா அவர் வந்து இன்னைக்கு அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து ஸ்டே வாங்கியிருக்காரு இன்னைக்கு. அப்ப இந்த பதினோரு மாசமா என்ன பண்ணீங்க? அப்ப அங்க பாதிக்கப்பட்டது ஒரு பெண் எஸ்பி தானே. அவங்க சென்னையில வந்து நீங்க பெரிய பொறுப்புல இருக்காங்க, டெப்டி கமிஷனர் இருக்காங்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அப்ப அந்த நிலைப்பாடு என்ன? ஏன் பதினோரு மாசமா பிடிக்காம இருந்தாங்க? அப்ப அதுக்கு ஒரு அளவுகோல், இதுக்கு ஒரு அளவுகோல். அப்ப இங்க தெரியுது இல்லை, திமுகவுக்கு பெண் காவலர்கள் மீதெல்லாம் அன்போ பாசமோ பரிவோ அக்கறையோ கிடையாது. இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு பழி வாங்குறாங்க. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு savukku shankar காலி பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. காலி பண்ணி முடிவு பண்ணிட்டு அவங்க குறி வைக்கிறாங்க. savukku shankar பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் குறி வைக்கிறாங்க. கார்த்திகன் ஒரு தம்பியை வந்து கைது பண்றாங்க. அப்புறம் வேல்முருகன் ஒரு தம்பியை கைது பண்றாங்க. அப்புறம் தம்பி லியோவை வந்து அவரை தூக்கி தூக்கிறதுக்கு வந்து வேலை நடக்குது, கைது கைது நடவடிக்கை பாய்ச்சதுக்கான வேலை நடக்குது. அந்த சமயத்தில் நிதானம் இழந்து savukku shankar வார்த்தையை கொட்டியதால வார்த்தையை கொட்டியதால அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கைது பண்றாங்க. நம்ம savukku shankar வந்து நியாயவானோ கண்ணியவானோ அறம் சார்ந்து இயங்குவார்னோ சமூக நீதி பார்வை இருக்கணும்னு சொல்ல வரல. அவர் எப்படியும் ஊருக்கே தெரியும். அவர் எங்க பக்கம் வேணாலும் பேசுவார், எந்த பக்கம் வேணாலும் பேசுவார், எந்த அடக்குமுறையும் நியாயப்படுத்தி பேசுவார். பல நேரங்களில் வந்து அதிகார வர்க்கத்தோட கைகூலியாகவும் செயல்பட்டுருக்காரு. அது தனி. ஆனா இது யாருக்கிட்ட தான் கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா அதை சகித்து கொண்டு போனோம்னா நாளைக்கு இலகுவாக மாற்றப்படும், இயல்பாக மாற்றப்படும், நார்மலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பொது விதியாக மாற்றப்படும். முத முதல்ல யாரோ ஒருத்தரோட காலையோ கையோ காவல்துறை ஒடிச்சிருக்கும். அப்போ என்ன காரணம் சொல்ல தெரியாம சொல்றேன்னு தெரியாம பாத்ரூம்ல வலிக்கணும் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீ பொது விதியாக மாற்றப்பட்டு எல்லா எல்லாரும் கையையும் ஒடிச்சு விட்டு காலையும் ஒடிச்சு விட்டு இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா பாத்ரூம் அடிச்சு வந்தாங்குது. அந்த நிலை வரக்கூடாது அப்படின்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு காலத்துல வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சு கேஸ் போட்டாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். இன்னைக்கும் கஞ்சா பொட்டலத்தை வச்சு கேஸ் போடுவீங்க அப்படின்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசினார், பேசுனதுக்கு வந்து நீங்க வீட்டில் சோதனை போட என்ன இருக்கு? அப்ப இது எல்லாமே அடக்குமுறை தான். பத்திரிகையாளர்கள் விடப்படக்கூடிய அச்சுறுத்தல். savukku shankar விஷயத்த பேசாத, பேசுனா போலீஸோட ரேடார்ல நீ வந்துருவு. அந்த போலீஸ் ரேடார்ல ராஜேஷ் தாஸ் ஏன் வரல பதினோரு மாசமா? அப்ப இது எல்லாமே ஒரு நெறியாளர்கிட்ட வந்து பேட்டி கொடுத்தோம்னா பேட்டி கொடுத்து வந்த பிறகு அவரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. எதுக்கு அவரெல்லாம் பேட்டி எடுக்கிற, உனக்கு தேவையில்லாத வேலை, ஃபெலிக்ஸ் கதையை பார்த்தியல்ல, சவுக்கு கதையை பார்த்தல்ல, அதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த சவுக்கு வாரத்தை பேசவே கூடாதுங்கிறாங்க. ஸ்ரீமதி வாரத்தை இதே போல தான் பண்ணாங்க. ஸ்ரீமதி வாரத்தில் வந்து அன்னைக்கு வந்து பேசக்கூடாது அப்படின்னு நெருக்கடி கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கைது நடவடிக்கைங்கிற அளவுக்கு போனாங்க. அதே போல் இப்போ பண்ணுறாங்க. என்ன கொடுமை அப்படின்னா இந்த சமயத்தில் வந்து இது பழி வாங்குது, திமுக அரசு பழி வாங்குது, மனித உரிமையை மீறுதுன்னு தெரிஞ்ச பிறகுதான் ஹென்றி தீபன் போன்ற பல பேர் சவுக்கு சங்கரோட கருத்தோடு முரண்படக்கூடியவங்க, சவுக்கு சங்கரோட அரசியல் நிலைப்பாட்டோடு முரண்படக்கூடியவங்க, சவுக்கு சங்கரை முழுமையாக ஏற்காதவங்க கூட அவருக்காக அவருக்காக இல்லை, அந்த மனித உரிமைக்காக பேசுறாங்க. அப்ப அந்த சமயத்துல இந்த மனித உரிமையும் பேசுறாங்க, பழி வாங்குறாங்கிற பார்வை வரக்கூடாதுங்கிறதுனால அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட குணத்தை வந்து படுகொலை பண்ற வேலையை செய்யுது. குணப்படுகொலை, கேரக்டர் அசோசியேஷன் பண்றாங்க. அதுல வந்து அவங்க வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க, மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க, இல்லை ஏமாத்திருக்காங்கன்னா அதுக்கும் சேர்த்து வழக்க போடு, தப்பே கிடையாது, அதுக்கும் சேர்த்து வழக்க போடு. ஆனா அதுக்காக ஒரு மனித உரிமை மீறல் எப்படி இருக்க முடியும்? அப்ப அதுக்கு வந்து திமுக வந்து திட்டமிட்டு இந்த வேலை செய்யுது, திட்டமிட்டு வேலை செய்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்குது. ஸ்ரீமதி வாரத்தில் savukku shankar என்ன பேசினா தெரியுமா அப்படின்னு savukku shankar ஸ்ரீமதி விஷயத்துல பேசுனா அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். ஆனா அந்த ஸ்ரீமதி விஷயத்துல திமுக நிலைப்பாடு என்ன? அந்த குற்றவாளிகளை காப்பாற்றி கொண்டிருப்பது யாரு? கடைசி வரைக்கும் தண்டிக்கப்படலை யாருமே. அந்த ஸ்ரீமதிக்காக போராடிய மாணவர்கள், இளைஞர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அந்த சமயத்தில் வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து செய்தியை பகிர்ந்தவங்க, வாட்ஸ்அப் குழு உருவாக்குனவங்க, செய்தியை கடத்தினவங்க எல்லாரும் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டாங்க. கை ஒடிக்கப்பட்டுச்சு, எல்லாமே நடந்துச்சு. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க நீதி ஸ்ரீமதி வந்து புதைக்கப்பட்ட இடத்துல எழுதப்பட்டிருக்கு, உன்னோடு சேர்ந்து இங்கே நீதியும் புதைக்கப்பட்டிருக்குன்னு. நீதியை புதைச்ச மகராசன் யாரு? ஐயா ஸ்டாலின். ஸ்ரீமதி விஷயத்துல ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு தானே. தூத்துக்குடி படுகொலையை வந்து savukku shankar நியாயப்படுத்தினாரு. ஆனால் தூத்துக்குடி இது அந்த படுகொலையில திமுக அரசு நிலைப்பாடு என்ன? தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமாருக்கு பதவி உயர்வு கொடுக்குது திமுக அரசு. அருணா ஜெகதீஷ் ஆணையத்தோட அறிக்கை வந்து பதிமூணு பேருக்கு மேலே வந்து குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், கொலை வழக்குகளை கைது செய்யப்படணும்னா யாரையும் கைது பண்ணலையே. அப்போ பேச என்ன தகுதி இருக்கு திமுகவுக்கு? தார்மீகம் இருக்கு.